நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Filmora Filmoraவில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சிஸ்டம் error னு காமிக்கும், இல்லை டில் நாட் ஃபவுண்டுன்னு காமிக்கும். இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. அது என்ன காரணம்னா, அவங்க இதில் வந்து வைரஸ் சாஃப்ட்வேர் போட்டிருப்பாங்க. அந்த வைரஸ் வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிடும். அதனால் வந்து இது ஈஸியாக எப்படி வந்து அதை ஃபைலை ஓப்பன் பண்ணுறது, இல்லாட்டி ரீ இன்ஸ்டால் பண்ணி கேட்கும். அதுக்கு நம்ம ரீ இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. இதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. ஏற்கனவே நீங்கள் அந்த ஃபைல்லாம் டவுன்லோட் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லாட்டி கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வைரஸ் ஆனில் இருக்குது. நான் ஆன்டி வைரஸ் போட்டிருக்கேன், கேஸ் ஒன் போட்டிருக்கேன், அது ஆனில் தான் இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, ஒண்டர்ஷேர் Filmora வந்து சிஸ்டம் error னு காமி error னு காமிக்குது, டில் வாஸ் not found காமிக்குது. அப்படி இல்லாட்டி ரீ இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு காமிக்குது. அதனால் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ண முடியாது. நம்ம ரீ இன்ஸ்டால் பண்ண வேணாங்க, டைமிங் அது ஒவ்வொரு தடவை ரீ இன்ஸ்டால் பண்ணிகிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு மெத்தட், ஈஸியான மெத்தட். அது என்னன்னு சொல்றீங்கன்னா, இப்போ ஆன்டி வைரஸ் தான் அது கரெக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ஃபைலை. அதுக்காக நம்ம ஆன்டி வைரஸ் வந்து டிசபிள் பண்ணி இந்த மாதிரி வந்து ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா அது மாதிரி வச்சு டிசபிள் ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே Filmora வந்து ஃபைல் வந்து நம்ம ஜிப்பையில் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, இல்லாட்டி ஃபோல்டராக இருக்கும். அந்த ஃபோல்டர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நான் வந்து இதில் வச்சிருக்கேன், ஃபோல்டரில் வச்சிருக்கேன். இந்த கிராக்னு பார்த்தீங்களா, இந்த நாலு ஃபைலு இதை அப்படியே வந்து காப்பி காப்பி பண்ணிக்கிட்டு Filmora நீங்கள் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ண இடத்துல வந்து ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைல் ஓப்பன் தான் ஃபைல் லொக்கேஷன் அப்படி கொடுத்தீங்கன்னா அது ஃபைல் எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கோ அங்கேயே கூட்டு போயிடும். இதில் வந்து இந்த ஃபோல்டருக்குள்ளே போய் அதை வந்து பேஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான். உள்ளே வச்சு கண்ட்ரோல் வி கொடுத்தாலும் சரி, இல்லை பேஸ்ட் பண்ணாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். உள்ளே பேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ரீஃப்ரெஷ் கொடுத்துட்டு திருப்பி இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க. கிரியேட் நியூஸ் அவ்வளோதான். சிலருக்கு வந்து இது வந்து சக்ஸஸ் ஆயிரும். சிலருக்கு வந்து அந்த மாதிரி பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்களுக்கு ரீஇன்ஸ்டால் கேட்கும். வேறு வழி கிடையாது. நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண போய் அன்இன்ஸ்டால் பண்ணி திருப்பி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். என்ன காரணம், அது வைரஸ் தான் காரணம். இந்த ஃபைல் வந்து நீங்கள் கூகுளே கிடைக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இது சிலருக்கு வந்து கிராக் ஃபைல் யூஸ் பண்ணுவீங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஃபைல் இல்லாமல் கூட இருக்கலாம். அதனால் இல்லாட்டியும் கவலைப்படாதீங்க. அது வந்து கூகுளில் ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்கள் அதை வந்து சர்ச் பண்ணீங்கன்னா டில் ஃபைல் போட்டிங்கன்னா, Filmora டில் ஃபைல் போட்டிங்கன்னா வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணும்போதும் நீங்கள் வந்து சிலது ஆகாது, டவுன்லோட் வந்து ஆகாது. ஆகாதுன்னா என்ன காரணம்னா வைரஸ் வைரஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெட்டு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணதுக்கு நீங்கள் நெட்டை ஆஃப் பண்ணி தான் வச்சுக்கணும். உங்களுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை அப்படி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒன்று வைரஸ் சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்ணுறது, அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஓப்பன் பண்ணும்போது இதை காப்பி பண்ணி காப்பி பண்ணி ஃபைல் லொக்கேஷன் கொண்டு போய் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணுறது, இதுதான் மெத்தடு. அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தடவை நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்ணி திரும்ப திரும்ப இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி வரும். இதுதான் இருக்கிற இந்த மூணு மெத்தடு. நன்றி. இது மாதிரி வந்து பயனுள்ள தகவல்களை அடுத்தடுத்து ஒரு காணொலியில் பார்ப்போம்.